இந்தியாவிற்கு அரசியல் சட்டத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இன்று நினைவு தினமாக போற்றக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அனுப்பி வைத்த இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய பிரதிநிதியாக நாங்கள் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சட்டம் இயற்ற அனுப்பி வைத்தோம். அந்த மாமேதை அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய சட்டத்தை எப்படியாவது இல்லாமல் ஆக்கிவிடும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய முயற்சிகள் எல்லாம் தொடர்ந்து ஒரு பக்கம் வெற்றி அடைவது போல் தெரிந்தாலும் நிச்சயமாக இறுதியில் அவர்கள் தோற்று போய்விடுவார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் நேற்று மதுரையிலே திருப்பரங்குன்றத்திலே நடந்த ஒரு சம்பவம். அந்த சட்ட மீறலை அங்கே உள்ள இந்து மக்களே ஆதரிக்கல. தடுத்து நிறுத்திய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சி நேர்மையான முறையிலே என்ன சொல்லுச்சு, இது யாருக்கு சொந்தமோ அவர்களே ஏத்துட்டுச்சு. அப்படிப்பட்ட கோவில் நிர்வாகம் சொல்லுச்சு, நாங்க ஏத்திட்டோம். நாங்க ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய நாம் அத்தனை பேர்கள் மீதும் நிலவட்டுமாக என பிரார்த்தித்து, எங்களுடைய தலைவர் வாழும் காயிதே மில்லத் தகைசால் தமிழர் முனீருல் மில்லத் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள் சார்பாகவும் நான் சார்ந்துள்ள இந்திய யூனியன் muslim league சார்பாகவும் உங்களுக்கெல்லாம் இந்த போராட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் வாழ்த்து கூறி ஒரு சில கருத்துக்களை மட்டும் மிக ரத்தின சுருக்கமாக தெரிவித்து விடைபெற ஆசைப்படுகின்றேன். ஆறாத வடுவை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த டிசம்பர் ஆறை பற்றி எனக்கு முன்னால் பேசிய அத்தனை சகோதரர்களும் மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இந்த சட்டத்தின் அடிப்படையிலே இந்தியாவிற்கு அரசியல் சட்டத்தை ஏற்படுத்தக்கூடியவராக இன்று நினைவு தினமாக போற்றக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இந்தியாவுக்கு அரசியல் சட்டம் இயற்றுவதற்கு அனுப்பி வைத்த இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய பிரதிநிதியாக நாங்கள் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சட்டம் இயற்ற அனுப்பி வைத்தோம். அந்த மாமேதை அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய சட்டத்தை எப்படியாவது இல்லாமல் ஆக்கிவிடும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய முயற்சிகள் எல்லாம் தொடர்ந்து ஒரு பக்கம் வெற்றி அடைவது போல் தெரிந்தாலும் நிச்சயமாக இறுதியில் அவர்கள் தோற்று போய்விடுவார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் நேற்று மதுரையிலே திருப்பரங்குன்றத்திலே நடந்த ஒரு சம்பவம்.
நான் மிக முக்கியமாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமல்லாமல் இந்து சகோதரர்களுக்கும் தொப்புள்குடி உறவுகளுக்கும் காவல்துறையினருக்கும் ஒரு கருத்தை தெரிவிக்க ஆசைப்படுகின்றேன். தமிழ்நாட்டிலே ஒரு அயோத்தியை ஏற்படுத்துவேன் என்று எச் ராஜா அவர்கள் சொன்னது எதை சொன்னார்கள்? இன்று வரக்கூடிய டிசம்பர் ஆறு அன்று அந்த மதுரையிலே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவை உடைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். சுருக்கமாக சொல்லுகிறேன், அந்த சிக்கந்தர் தர்கா வந்து வக்போர்டுக்கு சம்பந்தப்பட்ட முப்பத்தி ஒரு ஏக்கர் இடத்துல இருக்கு. வளமையாக நூறாண்டுகளாக தீபம் ஏற்றி வரக்கூடிய, கார்த்திகை தீபம் ஏற்றி வரக்கூடிய அந்த உச்சி பிள்ளையார் கோவில் வந்து அந்த மலையில உள்ள சாமிகளுடைய கர்ப்ப கிரகங்கள் எங்கே கீழே இருக்கோ அதுக்கு நேர் மேலே இருக்கு. அந்த கோவில் பட்டாச்சாரியர்களும் அந்த கோவில் நிர்வாகமும் நூற்றுக்கணக்கான வருஷங்களாக அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த தீப மண்டபத்திலிருந்து தான் தீபம் ஏற்றி வருகிறார்கள். இது அவருடைய நம்பிக்கைப்படி சம்பிரதாயப்படி சரியான விஷயம். கோவில் நிர்வாகமும் பட்டாச்சாரியார்களும் முறையாக எங்களுக்குரிய இடத்தில் தான் நாங்கள் தீபம் ஏற்றி வருகிறோம், அதிலே தீபம் ஏற்றுகிறோம் என்று ஏற்றினார்கள். அங்கே வாழக்கூடிய இந்து சகோதரர்களும் அந்த நம்பிக்கைக்கு முரணாக நாங்க வேற இடத்துல ஏத்த மாட்டோம், அந்த நாங்க நூற்றுக்கணக்கான வருஷம் வழிபடக்கூடிய அந்த இடத்துல தான் தீபம் ஏற்றுவோம்னு ஏத்துனாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம இந்து தமிழ் கட்சின்னு ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு பெட்டிஷனை கொடுக்குறாரு. அந்த பெட்டிஷன்ல சொல்றாரு, இல்ல இல்ல தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த மயில்கல் இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் நான் ஏத்துவாங்கிறாரு. எந்தவித ஆதாரமும் இல்லாமல் அடிப்படையும் இல்லாமல் அந்த சர்வே கல்லில் ஏத்துங்கன்னு சொன்ன இந்த ஜி ஆர் சாமிநாதனை பத்தி உலகமே தெரியும். நீதிபதிகள் நாம் விமர்சிக்கவில்லை. இந்த சட்டத்திற்கு இப்ப நான் ஒரு கேஸ் சொல்றேன்னா நான் சொல்றதுல என்ன அடிப்படை இருக்கு, ஆதாரம் இருக்கு, உரிமை இருக்குங்கிறத புரிஞ்சு தீர்ப்பு சொன்னா அவர்களை நாம் விமர்சிக்க மாட்டோம். எந்த அடிப்படையும் ஆதாரமும் இல்லாமல் அவர் சொன்னதை ஏத்துக்கிட்டு அந்த இடத்துல நீ தீபம் ஏத்துன்னு சொன்னது மட்டும் இல்லாம ஒரு வழி மேல போட்டு மத்திய காவல் படையை கூட்டிட்டு போயிட்டு ஏத்துன்னு உத்தரவு போட்டார்ல, இதுதான் மிகப்பெரிய சட்ட மீறல். அந்த சட்ட மீறலை அங்க உள்ள இந்து மக்களே ஆதரிக்கல. தடுத்து நிறுத்திய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சி நேர்மையான முறையிலே என்ன சொல்லுச்சு, இது யாருக்கு சொந்தமோ அவர்களே ஏத்துட்டுச்சு. அப்படிப்பட்ட கோவில் நிர்வாகம் சொல்லிச்சு, நாங்க ஏத்திட்டோம். நாங்க மீறி அங்க ஏற போனவங்களை தடுத்து நிறுத்தியது காவல்துறை மட்டுமல்ல, மதுரை மக்கள், அந்த இந்து மக்கள் எல்லாம் அந்த போராட்டத்துக்கு வந்தவர்களை கைது செய்த போது கைதட்டி ஆரவாரம் செய்த வரவேற்றதிலிருந்து தமிழகத்தில் அல்ல இந்தியாவில் இன்னும் மத நல்லிணக்கம் சாகவில்லை. நிச்சயமாக இங்கே வாழக்கூடிய இந்து மக்கள் எல்லாம் நம்மளுடைய தொப்புக்கூடி உறவுகள். இந்தியாவில் வாழ நூத்தி முப்பது கோடி மக்களிலே தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்கள் எல்லாம் நல்லிணக்கத்தை தான் விரும்புகிறார்கள். இதுதான் நிச்சயமாக வெற்றி பெறும். எந்த காலமாக இருந்தாலும் இன்னொரு டிசம்பர் ஆறை நாங்கள் வரவிட மாட்டோம். எங்கள் உயிர் உள்ளவரை இந்த டிசம்பர் ஆறை மறக்கவும் மாட்டோம். இதே போன்ற போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளுடைய போராட்டங்களுக்கு இந்திய யூனியன் muslim league என்றும் ஆதரவாக இருக்கும் என்று கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
அஸ்ரப் அலி அண்ணனுக்கு நன்றி.